இதுலேயே வந்து பெட்டு, டாய்லெட்டு எல்லாமே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளவு வசதியாக இருக்குது பாருங்க. எல்லாம் பண்ணி இந்த இந்த இடத்துல வந்து அவங்க வந்து டோ பண்ணி barbecue மேக் பண்ணுறதுக்குள்ள கறியும் அந்த கிரில்லும் கொண்டு வந்தால் போதும். நம்ம சிக்கனோ மட்டனோ அதெல்லாமே நம்ம வந்து இது பண்ணி. Hi friends, welcome to Jaje family. நாங்கள் இப்போ wear mart, அதாவது Abu Dhabi யில் Musaffah ல இருக்குது, அங்கே போக போகிறோம். அங்கே போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ஒன்று ஜாலியாக அன்னைக்கு இன்னைக்கு என்ன என்னக்குள்ள டே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே,
பார்க்குறீங்களா, இது வந்து கேரவன். இதை வந்து இங்கே காரில் எடுத்து கொண்டு போவாங்க. கொண்டு போய் எங்கேயாவது டெசர்ட்டு அப்படி அங்கே ஏரியாவில் அவங்க போய் இதில் உட்காந்து இதுலேயே வந்து பெட்டு, டாய்லெட்டு எல்லாமே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது அப்படியே அவங்க வந்து காரில் வந்து டோ பண்ணி கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு பாருங்க, ஏசி எல்லாம் இருக்குது, லைட்ஸ் இந்த இதெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது கிச்சன். இங்கே ஃபேன் இருக்குது. இங்கே பாருங்க, டேங்க் பாருங்க, தண்ணிக்கு டேங்க்கு எவ்வளவு வசதியாக இருக்குது பாருங்க. எல்லாம் பண்ணி இந்த இந்த இடத்துல வந்து அவங்க வந்து டோ பண்ணி கொண்டு போவாங்க. எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் லாக் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ட்ரிப்பெல்லாம் போகணுன்னா இதே மாதிரி இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே உள்ள அரப்ஸ் வந்து அவங்களோட ஒவ்வொரு வெக்கேஷனும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
அந்த கேரவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து அரப்ஸ் வந்து ட்ராவல் பண்ணது. யூரோப்ஸ்லாம் இருக்குது. யூரோப்லலாம் இதே மாதிரி கேரவனில் அவங்க வந்து குளிர் பிரதேசத்தில் கொண்டு போய் அதில் டென்ட் மாதிரிலாம் போட்டு வைப்பாங்க. இங்கே வந்து இதை அப்படியே கொண்டு போய் அதில் வந்து டெசர்ட்டில் இதுக்குள்ளே சமைச்சு குளிர் டைமு சூடு டைமு இதுக்கெல்லாம் நல்லா இதாகும். நல்லா இருக்குது கேரவன். உள்ள கேரவன் லாக் ஆகிருக்கு, இல்லைன்னா உள்ளே காட்டியிருக்கலாம். நாங்கள் அதை வந்து ஸ்டோ இது இது பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ஏதாவது டைமில் எடுத்துகிட்டு போவாங்க. இதுலையாவது இருக்கும்.
இப்போவே நல்ல சூடாக தான் இருக்கு. என்னதான் மே எண்ட் ஆயிட்டு. ஆமாம்,
இதெல்லாம் இந்த பாருங்க, இந்த கண்டெய்னர் லாரிஸ் எல்லாம் இந்த ரைட் சைடு ட்ரக்கெல்லாம் ரைட் பக்கம் தான் போகணும். அதுக்குன்னு செப்பரேட் லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்பீட் லைன் லெஃப்ட் சைடு இருக்குது. இது வந்து ஸ்பீட் லைன், அது one twenty kilometre one forty kilometre. அப்போ ஒவ்வொன்றுக்கும் இதாகும். அதுபடி நம்ம டிரைவ் பண்ணி போய்க்க வேண்டியது. இந்த லெஃப்ட் சைடில் வந்தாங்கன்னா வரக்கூடாது. வந்து அவங்களுக்கு பயங்கரமாக ஃபைன் அடைக்கும். லைசன்ஸு கூட அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக தான் போவாங்க எல்லோரும்.
தரையிலேயே போட்டிருக்கு, மார்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஒன் டுவெண்ட்டினா ஒன் டுவெண்ட்டி தான் போகணும்.
ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டரில் தான் போகணும் அப்படின்னு மார்க் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கெல்லாம் ட்ரக்கு லைனாக போகுது. இந்த ட்ரக்கெல்லாம் லைனாக, இதெல்லாம் துபாய் போகிற ட்ரக்கு. துபாயில் இங்கே
அது ட்ரக் ரோடாக்கா அந்த side
one side truck road.
Flight airport தெரியாது.
Qantas flight எவ்வளோ, எத்தனை ஃப்ளைட் நிற்கும்? மூணு ஃப்ளைட் நிற்கும் காண்டாஸ். மூணு ஃப்ளைட்டு பார்ப்போம். ம் அதெல்லாம் ஜூம் பண்ணிவிடு.
இது என்ன நம்ம இதுல நிக்குதா அல்லது இந்த சைடு நிக்கிறதெல்லாம்?
இல்லை, அவங்க கொண்டு நிறுத்திருக்காங்க. இது இதுக்கு டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், அதான் கொண்டு நிறுத்திருக்காங்க. இது வந்து industrial ஏரியா. industrial ஏரியா இதுக்கு வந்தோம்னா எங்கள் கார் வந்து இந்த போனட்டில் வந்து உள்ள ஒயர் கட்டாகி கிடக்கு, ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஆயில் மாற்ற முடியல. இப்போ industrial ஏரியாவுக்கு வந்துருக்கு. இந்த பாருங்கள், நீங்கள் பார்த்துருக்க industrial ஏரியா தான். இங்கே தான் ஃபுல்லாக முசஃபான்னு சொல்லுவாங்க, Musaffah சனாயன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த Abu Dhabi யில். இங்கே வந்து நிறைய காசு காரு எல்லா வெஹிக்கிளும் ரிப்பேருக்கு இந்த பக்கம் தான் வர்றது.
ஒர்க் ஷாப்லாம் இங்கே நிறைய இருக்கு.
ஒர்க் ஷாப்பெல்லாம் நிறைய இருக்குது. அது மாதிரி இது ஆட்டோமொபைல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது, எல்லாம் வாங்கலாம்.
ஆக்சசரிஸ்லாம் வாங்கலாம்.
அதான் நாங்கள் வந்திருக்கோம். இது வழி தான்
இங்கே தானே த இந்த சைடு தானே church இருக்கு நம்ம
church அந்த பக்கம் தான், இதுக்குள்ள தான் இருக்குது. இந்த நம்ம R C church, Saint Paul church, C S I church,
Saint Paul's C S I church இங்கே இருக்குதா?
C S I church இருக்குது, சிஎஸ்ஐ church, பெத்தேல் church இருக்குது.
ஆர்த்தோடாக்ஸ் இருக்கு இங்கே.
ஆமாம், இருக்கும். ஆனால் அங்கே Abu Dhabi யில் எல்லாம் கார் அங்கே ஒர்க் ஷாப்பில் கூப்பிட்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த கார்.
இது எல்லாமே ஒர்க் ஷாப்பா தான் வரிசையா.
ஆமாம், எல்லா காரு எல்லாம் நிறுத்திருக்காங்க.
ஓ, இந்த சைடு தானே
இந்த பக்கம் பெரிய ஏரியா, அந்த ஏரியா பெரிய ஏரியா. இந்த பர்டிகுலர் அந்த ஏரியாவில் மட்டும்தான் ஒர்க் ஷாப் ஒவ்வொரு இடங்களையும். அது மாதிரி ஷார்ஜா, துபாய் எல்லா இடங்களையும் பர்டிகுலராக உள்ள ஏரியா மட்டும்தான் அவங்க ஒர்க் ஷாப் வச்சுருப்பாங்க. இந்த இதுலெல்லாம் வைக்க மாட்டாங்க, சிட்டிக்குள்ளெல்லாம் ஒர்க் ஷாப் இருக்காது. ஏதோ டயர் மாற்ற கடைகள் மட்டும் ஏதாவது இருந்தால் உண்டோ, டயர் மாற்ற இது கடை இருக்கும். மற்றபடி ஒர்க் ஷாப்பெல்லாம் ஒரு செப்பரேட் ஏரியாவில், ரெசிடென்ஸ் ஏரியாவில் வைக்க மாட்டாங்க. எல்லா கடைகளும் எல்லாம் அங்கே தான் இருக்குது.
इनका पहले हाँ, पहले राइट जाकर पहले पहले राइट में अंदर जाओ, पहले राइट में सीधा जाओ, पहले उधर देखो गल्फ का है, वो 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 हिंदी है, वो हम लोग उधर ही करते हैं।
हाँ गल्फ टायर। अच्छा अच्छा, गल्फ टायर है। हाँ, कितना है इधर?
बोला हम लोग उधर सोहेल का
उधर मेरे को एक टायर भी चाहिए, उसका उसका टायर भी चाहिए, स्पेयर का टायर चाहिए, मैं उधर ही करेगा।
स्पेयर का
अच्छा, तुम्हारा हंड्रेड दिरहम नेक्स्ट टाइम देंगे, लास्ट मैं मिलना वाला नहीं है, सही है? ओके, thank you भैया, शुक्रिया। मैं दूसरा एक दिन लास्ट फ्राइडे आया था, इसकी वजह से फ्राइडे बंद है, मैं भूल गया फ्राइडे करके।
फ्राइडे हमारा तो सुबह बंद होता है।
बाद में वापस गया मैं, इधर इधर शमका से आया, बाद में वापस गया, क्योंकि अगर शीत ज़्यादा हो गई तो मुश्किल हो जाएगा ना बाद।
हाँ,
तो ऑयल भी अभी कितना टाइम हो गया हमारा,
अभी तो खलास होने वाला है, अभी छः सौ किलोमीटर बाकी है।
अभी कितना हुआ ये छः सौ। नेक्स्ट महीना में आते நாங்கள் இந்த பாருங்க al qana, அன்னைக்கு நம்ம இந்த வீடியோட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
सिक्स सिक्स।
பின்னால் தான் al qana இருக்குது, அந்த சைடு சினிமா சிட்டி இருக்குது. இது பெரிய இடம், அக்வேரியம்லாம் இருக்குது. நான் அவர் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த பக்கம் அந்த இருக்குது sheikh zayed grand mosque இருக்கு பாருங்க.
இருக்கு பாத்தீங்களா al qana.
sheikh zayed grand mosque காட்டு. பின்னால் அந்த இது இருக்கிறதுல கேட்க நினைக்கிறேன். அது வந்து திரும்பி போனோம். சிட்டியில் ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நாங்கள் வேறு பார்த்தோம். இந்த பற்றியெல்லாம் நாங்கள் போகிற வழியில் காரை நிறுத்தினோம். காரை நிறுத்தி இது வந்து picnic ஏரியா.
இது picnic Area வந்து picnic four one two three
இது வந்து picnic area. ஆ picnic area one two three ஃபோர்னு இருக்குது.
ரொம்ப லாங்கா இருக்கு. அந்த சைடு வந்து கடல் இருக்கு.
இது வந்து Abu Dhabi லேருந்து வார வழியில் உள்ள ஏரியா. இது மக்கள் வந்தாங்கன்னா சாயங்காலத்தில் இதெல்லாம் அதில் வந்து சாப்பிட்லாம் எடுக்கலாம்.
leaning tower பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இங்கே டாய்லெட்லாம் இருக்குது, டாய்லெட்லாம் இருக்குது.
இது வந்து
இந்த picnic பக்கம் டாய்லெட் வேணா அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அந்த பக்கம் கடல் இருக்குது பாருங்க, அந்த சைடு கடல்லாம் இருக்குது. கடல்னா என்னது, அதை அப்படியே இந்த கால்வாய் மாதிரி போட்டிருக்காங்க, மேன்மேடு கால்வாய்.
இல்ல நம்ம ஒரு தடவை போனோம்ல தங்க.
இந்த பக்கம் வரல, இந்த சைடு அந்த சைடில் தான் போக முடியும். நாங்கள் இந்த சைடு வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. இந்த ரோடு அதுக்கு தான் போட்டிருக்காங்கன்னு அந்த பக்கம் ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.
அப்புறமா இது அந்த picnic ஏரியா நிறைய ஃபோர், இது ஃபோர்த் picnic ஏரியா. அங்கே இங்கே வார டைமில் உள்ளது, வார ரோட்டில் ஃபோர்த்து நம்பர் இது. ஃபிஃப்த் இருக்குது.
அந்த சைடு வந்து நிறைய பிள்ளைகள் விளையாடக்கூடிய இது சில்ட்ரன்ஸ் ஏரியா, play area நிறைய இருக்குதே தான். அந்த இடத்துல நீங்க இங்க வந்துட்டீங்க.
எந்த பக்கம்
அந்த சைடு இந்த பாருங்க ரோடு, இந்த சைடு ரோட்ல காரெல்லாம் போயிட்டு இருக்கு.
இது உள்ள.
இந்த சைடு வந்து நம்ம picnic ஏரியா. நம்ம பிள்ளைங்களை விளையாட கூட்டு வந்துட்டு அந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய சின்ன பிள்ளைகள கிட்ஸுக்கு வந்து play area இருக்கு. விளையாண்டுட்டு நீங்க வந்து நல்ல காமா வந்து உட்காந்து இங்க வந்து நீங்க ஏதாவது ஸ்நாக்ஸோ ஃபுட்டு எதுவும் கொண்டு வந்தாலும் இங்க உட்காந்து நீங்க நல்லா அழகா சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா பேசிக்கலாம். இந்த barbecue ஏரியா இந்த இருக்கு பாருங்க, barbecue செய்யறதுக்குள்ள ஏரியா. இது வந்து சிட்டிங் ஏரியா. நான் உட்காந்து காட்டினேன்ல, அது வந்து சிட்டிங் ஏரியா. barbecue நம்ம வந்து இதில் வந்து இந்த barbecue மேக் பண்ணுறதுக்குள்ள கறியும் அந்த கிரில்லும் கொண்டு வந்தால் போதும். நம்ம சிக்கனோ மட்டனோ அதெல்லாமே நம்ம வந்து இது பண்ணி கொண்டு வந்து நம்ம வந்து குக் பண்ணி சாப்பிட்டுட்டு பாருங்க. இந்த ரெண்டு இடத்துல இது போட்டிருக்காங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்தாலும் இதுல உட்காந்துக்கிடலாம். உட்காந்துட்டு இந்த இதுல வந்து நம்ம barbecue செஞ்சுக்கிடலாம். பாத்தீங்களா எவ்வளோ வசதியா இருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய எவ்வளோ பேர் வந்தாலும் நல்ல பெரிய கிரில் வச்சு நம்ம வந்து குக் பண்றதுக்கு சூப்பரான இடம். அப்புறம் இங்க பாருங்க, இங்கேயும் சேர் போட்டிருக்கு. நம்ம வந்து சேர் கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம். கொண்டு வந்து இங்க உட்காந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். இது குட்டி பிள்ளைங்களுக்கு அழகா விளையா விளையாடுறதுக்கு. இந்த பாருங்க, இது இது போட்டிருக்கு, கார் மாதிரி வச்சிருக்கு பாருங்க, கார் மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து பிள்ளைங்க வந்து இந்த இதுல குட்டி பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ். இதுல ஏறி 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 இறங்கி இங்க ஜம்ப் பண்ணி அப்படியே வரலாம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இதுல ஏறி இந்த கயிறுல ஏறி அப்படி போய் அந்த சர்க்கிள சறுக்கி விளையாடலாம். ரொம்ப அழகா இருக்கு. குட்டி பிள்ளைகள் நீங்க கூட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம காரை பார்க் பண்றதுக்கு நல்ல பார்க்கிங் ஏரியா இருக்கு. இந்த பாருங்க, சூப்பரா இருக்கு. ஐ அத்தான் செம்பருத்தி பூவை பாருங்க தான் எவ்வளோ இருக்கு. நம்ம செம்பருத்தி டீ போட போடலாம். செம்பருத்தி பூ ஃப்ரெஷ் பூல நாங்க வந்து செம்பருத்தி காஞ்ச எதழ் வச்சிருக்கோம் கற்கடேன்னு. அது வந்து டீ போடுவோம், நல்ல டேஸ்டா இருக்கும்.
வயலட் கலர் பூவை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. யாரும் பார்த்துருக்கீங்களா? டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த இது அக்கா நீங்க அந்த பார்க்ல நீங்க தொங்குனீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஊஞ்சல் இருக்கு பாருங்க, நம்மளும் விளையாண்டுக்கிடலாம் ஊஞ்சல்ல. இது உட்கார்றதுக்கு பேரண்ட்ஸ் உட்கார்ந்துக்கிட்டா பிள்ளைங்க வந்து இந்த இங்க வந்து ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருப்பாங்க, நம்மளும் ஆடிக்கிடலாம். சூப்பரா இருக்கு. இது வந்து picnic ஏரியால இது வந்து ஃபோர்த் picnic. அங்க நாங்க வர்ற வழியிலலாம் த்ரீ picnic ஏரியா முடிஞ்சுதான் இங்க வந்தோம். நாங்க அந்த இடத்துலலாம் நாங்க நிறைய தடவை போயிருக்கோம். சரி இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாத்தீங்களா? Rules and regulation, children only ages this to twelve years old, children must be survived at all times. பார்த்தீங்களா? Department of Municipalities and Transport, Abu Dhabi.
இது வந்து நடக்க
இந்த லைட்டு பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. நைட்டு வந்து இதுல லைட் எரியும். அப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப இருட்டாலாம் தெரியாது, நல்ல சூப்பரா இருக்கு.
இது நடக்க, இந்த இடம் நடக்க என்ன அப்படிதானே?
புல்லு இல்லை, இது ஒரு செடி பாருங்க, குட்டி பூவா இருக்கு.
ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து அந்த இது மாதிரி இருக்கு, பசும்புல் மாதிரி இருக்கு.
ஆஹ் நல்ல இந்த லீஃப் நல்ல திக்கா இருக்கு. குட்டி குட்டி வயலட் கலர் பூ ரொம்ப அழகா இருக்கு. இந்த பூவும் அழகா இருக்கு. இது பாருங்க, சூப்பரா இருக்கு. இது நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா? இந்த பூ தாழ் பூன்னு சொல்லுவோம். டாய்லெட் இந்த சைடு, சிட்டிங் ஏரியா, barbecue செய்யறதுக்கு இங்க, சில்ட்ரன்ஸ் ஏரியாவும் இங்க, ப்ரேயர் ஏரியா, ப்ரேயர் பண்றதுக்கும் தனி ஏரியா இருக்கு இங்க. leaning tower பாருங்க, இதான் leaning tower. இந்த தேர்ட்டி ஃபைவ் ஃப்ளோர்ஸ் இருக்கு. இதோட இந்த லீன் ஆயிருக்கிறது வந்து நம்ம இத்தாலியில வந்து பீசா டவர் இருக்கு, அதை விட ஃபோர் டைம்ஸ் லீன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, பெடஸ்ட்ரியன் அண்டர் பாஸ் இருக்கு. நீங்க வந்து அண்டர் அங்க கீழே போய் கிராஸ் பண்ணாம போய்கிடலாம்.
You got it all inside of you. Feel it to be true. And when you dance, I'm in the groove. You make me.
You make me move. You got it all inside of you.
இப்போ நம்ம வேர் மாட்டுக்கு வந்துட்டோம். வேர் மாட்டு பக்கம் வந்துட்டோம். வேர் மாட்டு போக வேண்டியதான்.
இது பாருங்க, இது டல்மா மாலுக்கு பேக்கில் வந்து wear mart இருக்கு.
டெல்மா மால் பின்னால் இருக்கு.
வேர் மார்ட்டில் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் discount ப்ரைஸில். வேர் மார்ட்டில் பயங்கர கூட்டமாக இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஈவினிங்லாம் போக முடியாது, பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் வந்திருக்கோம்.
அதனால தான் கொஞ்சம் முன்னால் வந்தோம்.
பார்ப்போம், போய் பார்ப்போம் என்னெல்லாம் பார்க்குறோன்னு உங்களுக்கும் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே, டல்மா மாலில் உங்களுக்கு வந்து பாருங்கள், கேரிஃபோர் இருக்குது, ஆர்என்பி இருக்குது, மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர் இருக்குது, அப்புறம் centre point, இ maths, maths இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது.
Centre point maths maths
இப்போ பாருங்க, இந்த இது பார்க்குறது எல்லாமே வந்து பஸ்ஸு.
நீளமான மால், Abu Dhabi யில நீளமான மால்.
இங்கே நிறைய பேர் பஸ்ஸில் வந்து ஃபிட்னஸ் ஃபர்ஸ்ட்டு, யாஸ் கிளினிக் இருக்குது, one day surgery, Royal cinema பார்த்தீங்களா, நல்ல பெரிய மால் இது, ரொம்ப நீளமாக இருக்கும்.
ராயல் சினிமா இருக்கு. நீ நீளமான மால், நீளமான மால்
இந்த பார்த்தீங்களா, இதான் டல்மா மால். நாங்கள் வந்து டல்மா மால் உள்ளெல்லாம் போய் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அது பார்க்கலைன்னா பாருங்கள்.
பாருங்க. இதுதான் வேர்மாட்டு. வேர்மாட்டு வந்துருச்சு. வேர்மாட்டுக்குள்ளே போவோம். அங்கே உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
இந்த இது ரொம்ப அழகு.
எது எடுத்து போட்டதா? நீ எடுத்தா ஜெயக்குமாரா?
நான் எடுத்து வச்சிருக்கேன்.
எது பார்ப்போம். ஆ சரி சரி, சூப்பராக இருக்குல்ல.
நல்லா இருக்காத்தா?
இங்கே பாருங்க, காலில் அப்படி மாட்டு இதை போட்டுட்டு ஃப்ராக்லாம் போட்டால் இதே மாதிரி தேர்ட்டி நைன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இது இந்த காலில் ஜிப் இருக்கு.
To be true. And when you dance, I'm in the groove. You make me move. You make me move.
எவ்வளோ?
Eighteen ninety nine.
நல்லா இருக்குல்ல?
ம்
எவ்வளோ?
One twenty five.
One டுவெண்ட்டியா?
ம் ம்
இருபது ரூபா, டுவெண்ட்டி ரூபா. இது பாஸ் தானே? ஆ, நல்லா இருக்குல்ல?
ஐ சூப்பராக இருக்கு.
என்ன விலை தெரியுமா எனக்கு? ரொம்ப கம்மியான விலை தான்.
பின்னாடி இருக்கும்.
நல்லா இருக்குல்ல இது?
ம்
எவ்வளோ ஜாஸ்தி ரெண்டாயிரம் forty two forty forty two grams rate தான். நல்லா இருக்கு.
You got it all inside of you. Feel it to be true. And when you dance, I'm in the groove.
சரி வா, பேஸ்ட்
இதெல்லாம் ஃப்ளவர் வேஸ் தான். இது வந்து நம்ம தொட்டி செடி வைக்க.
பெரிய தொட்டி அன்னைக்கு இருந்தால் வருது.
ம்
எவ்வளோ போட்டுருக்காங்க?
ஃபோர் ஃபிஃப்டி போட்டிருக்கான்.
போதும் அனி, எடுத்த போதும்.
அதான் அந்த இது கார்டன் டூல்ஸ்.
டூல்ஸ் பின்னாடி வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் wear mart போயிட்டு இந்த பாருங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye, take care.
Thank you.